தனது மறைவுக்குப் பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டவர்கள். இதுவரையில் பதினான்கு பேர்களுக்கு அவர்கள் மறைவுக்குப் பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. முன்னாள் தமிழக முதல்வர் காமராஜர் மறைவு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. பூதான இயக்க நிறுவனர் ஆச்சாரிய வினோபவே மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. முன்னாள் தமிழக முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இந்திய அரசமைப்பு சட்ட சிற்பி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சர்தார் வல்லபாய் பட்டேல் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ராஜீவ் காந்தி மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. வெள்ளையனே வெளியேறு போராட்ட நாயகி அருணா அசஃப் அலி மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. லோகிதவாதி கோபிநாத் பர்தலோய் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. மகாமான மதன் மோகன் மாளவியா மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பாரத ரத்னா விருது இரண்டாயிரத்தி பதினைந்து. நானாஜி தேஷ்முக் மறைவு இரண்டாயிரத்தி பத்து, பாரத ரத்னா விருது இரண்டாயிரத்தி பத்தொம்போது. பூபேன் ஹசாரிகா மறைவு இரண்டாயிரத்தி பதினொன்று, பாரத ரத்னா விருது இரண்டாயிரத்தி பத்தொம்போது. ஒரு வருடத்தில் பாரத ரத்னா விருது அதிகபட்சம் மூன்று பேருக்கு வழங்கப்படலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி இரண்டாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட பாரத ரத்னா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையில் பல்வேறு துறை சார்ந்த நாற்பத்தெட்டு பேருக்கு இதுவரையில் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் முன்னுரிமை பட்டியலில் பாரத ரத்னா விருதாளர்களுக்கு வழங்கப்பட்ட இடம் செவன் ஏ. இந்தியாவின் மிக உயர்ந்த விருது, குடியரசுத் தலைவர் கையொப்பமிட்ட சான்றிதழ் மற்றும் பதக்கம் ஆகியவை பாரத ரத்னா விருதாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. அரச மர இலை வடிவில் பாரத ரத்னா பதக்கம் அமைந்திருக்கும். பதக்கத்தின் ஒரு பக்கத்தில் கதிரவனும் அதற்கு கீழே தேவநாகரி எழுத்துக்களில் பாரத ரத்னா என்று பொறிக்கப்பட்டுள்ளது. பதக்கத்தின் இன்னொரு பக்கத்தில் அசோக ஸ்தூபியும் தேவநாகரி லிபியில் சத்யமேவ ஜெயதே என்று பொறிக்கப்பட்டிருக்கும். நந்தலால் போஸ் என்பவரே பாரத ரத்னா விருது பதக்கத்தை வடிவமைத்தவர். பாரத ரத்னா விருதாளருக்கு பரிசுத் தொகை எதுவும் வழங்கப்படுவதில்லை. பாரத ரத்னா விருதாளர்களுக்கு முன்பாக முன்னுரிமை பட்டியலில் இடம் பெறுபவர்கள்: இந்திய குடியரசுத் தலைவர், இந்திய துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், கவர்னர்கள், முன்னாள் குடியரசுத் தலைவர், துணை பிரதமர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, லோக்சபை சபாநாயகர் ஆகியோர் பாரத ரத்னா விருதாளருக்கு முன்பாக முன்னுரிமை பட்டியலில் இடம் பெறுகின்றனர். மத்திய கேபினட் அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், முன்னாள் பிரதமர்கள், ராஜ்யசபை, லோக்சபை எதிர்க்கட்சித் தலைவர்கள் ஆகியவை முன்னுரிமை பட்டியலில் ஏழாம் இடம் பெறுகின்றனர். செவன் ஏ பாரத ரத்னா விருதாளர்கள் செவன் ஏ என்ற வரிசையில் இடம்பெறுகின்றனர். பாரத ரத்னா விருது பயன்பாட்டு விதிமுறைகள். விதி பதினெட்டின் படி விருது பெற்றோர் தங்களின் பெயருக்கு முன்போ பின்போ பாரத ரத்னா அடைமொழியை பயன்படுத்தக்கூடாது. அவசியம் என்றால் பாரத ரத்னா விருது பெற்றவர் என்ற சொல்லை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் முதல் முதலாக பாரத ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டது. முதல் வருடம் மூன்று விருதாளர்கள் பாரத ரத்னா விருதுகள் பெற்றுள்ளனர். முதல் முறையாக பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்ட போது இந்திய குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். பாரத ரத்னா விருது பெற்ற அயல் நாட்டவர்கள். இந்திய குடிமகன்கள் அல்லாத இரண்டு பேருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. எல்லை காந்தி என்றழைக்கக்கூடிய கான் அப்துல் காஃபர் கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. முன்னாள் தென்னாப்பிரிக்க அதிபர் நெல்சன் மண்டேலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் முதல் முதலாக பாரத ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டது. முதல் வருடம் மூன்று விருதாளர்கள். C. Rajagopalachari, C. V. Raman, doctor S. Radhakrishnan ஆகியோர் முதல் பாரத ரத்னா விருதாளர்கள்.